வணக்கம் நேர்களே. இசைஞானி இளையராஜா அவர்களின் மகள் பவதாரிணியின் மரணம் திரையுலகையும் அவரது ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. முக்கியமாக அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல வார்த்தை இல்லை. அவரை இழந்து தவிக்கும் அவரது குடும்பத்தின் அனைவருக்கும் வெளிச்சம் தெரிகிறது சேனலின் வாயிலாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பவதாரிணி அவர்கள் தேனினும் இனிமையான குரலால் திரையுலகுக்கு பல பாடல்களை பாடி புகழ் பெற்றவர்.
தங்க முகம் பார்க்க தினம் சூரியனும் வரலாம், சங்கு கழுத்துக்கே பிறை சந்திரன தரலாம். குயில் போல பாட்டு ஒன்று கேட்டு நின்று மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கும் இன்னும் தெரியல. மயில் போல பொண்ணு ஒன்று, கிளி போல பேச்சு ஒன்று, மயில் போல பொண்ணு ஒன்று, கிளி போல பேச்சு ஒன்று.
இப்பொழுதெல்லாம் புற்றுநோயால் கணிசமாக இறந்து வருகின்றனர். இந்த இளவயதில் காலன் அவரை தூக்கிச் சென்றது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. பவதாரிணி கல்லீரல் புற்றுநோயால் சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இறந்தது மிகவும் வருத்தமளிக்கிறது.
காற்றில் வரும் கீதமே கண்ணனை அறிவாயா, காற்றில் வரும் கீதமே கண்ணனை அறிவாயா.
எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு அவரது இசையை மட்டும் ரசித்து திரையில் மட்டுமே அவரை பார்த்து வந்த நமக்கு ஏனோ மனதை பிழியத்தான் செய்கிறது அவரது இறப்பு. அவரது குடும்பத்தாருக்கு மிகவும் இது பெரிய இழப்பு. அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும்.
ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூக்காரி ஆசைப்பட்டு பூத்திருக்காவா, ஓ ராசாத்தி ராசாத்தி ரங்கூனுக்கு ராசாத்தி ராப்பகலா காத்திருக்காவா. இது முதன் முதலா சிலு சிலுப்பு, முதுகு தண்டில் குறு குறுப்பு, முழு விவரம் எனக்கு சொல்வாயா. நீ அடி மனசில் சுகம் இருக்கு, அடி வயிற்றில் பயம் இருக்கு, அதுக்கு மட்டும் மருந்து சொல்வாயா. ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூக்காரி ஆசைப்பட்டு பூத்திருக்காவா. ஆத்தாடி.